காஞ்சிபுரம் ஸ்ரீ மகா தீபாஞ்சலி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் கலை நன்மணி எம்ஜி வடிவேல் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் பல்லவர் மேடு பகுதியில் உள்ள வஉசி தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் கேட்பவர்களுக்கு கேட்கும் வரம் அளிக்கும் ஸ்ரீ மகா தீபாஞ்சி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. கைச்சிலம்பம் இசை செல்வன் எம்ஜி வடிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஆலய நிர்வாகி சங்கர் சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு யாகசாலை பூஜை நடைபெற்று கலச புறப்பாடும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விமானம் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கும் மூலவ மூர்த்திகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆன்மீக ஆன்றோர்களுக்கும் ஆலயம் சார்பில் எஸ் யோகி பிரசாதங்கள் வழங்கி கௌரவித்தார்.
இரு இரு இரு, தண்ணியில எடுக்காத, இரு.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
சாமி சாமி பின்னாடி.
ஓம் சக்தி.
கை கையெடுங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கோவிந்தா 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 கோவிந்தா.